நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீரியல் ரிவ்யூ டுடே ஃபார் அண்ணா. அண்ணா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை பரணியை பிடிக்குமா, இல்லை நம்ம ஜட்ஜ் நளினி அம்மாவை பிடிக்குமா, இல்லை வீராவை பிடிக்குமா, இல்லை இசைக்கே பிடிக்குமா, இல்லை பாண்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வெள்ளன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட வைஜெயந்தியை பிடிக்குமா, இல்லை சவுந்தர பாண்டியை பிடிக்குமா, இல்லை ரகுவை பிடிக்குமான்ட்டு, இல்லை குருவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட அண்ணா சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக நடந்துட்டு இருக்குது. என்னென்னா, நம்மளோட அதாவது எசகிக்கு வந்து இப்போ வந்து வளகாப்பு நடந்துச்சு. அந்த வளகாப்பு முழுசுமே நடக்கலை. நம்மளோட எசகி அவங்க தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க. வீராவை கொண்டு வந்து எங்கள் வீடு நான் அப்போ தான் வருவேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது முடியாதுன்னு சொல்லிட்டு சண்முகம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார். சரி, இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் இருந்தாலே திரும்பவும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, இப்போ நம்ம திரும்பவும் கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறாங்க. நம்மளோட முருகன் சிலையை கொடுத்து விட்ட பரணி கோயில் தர்மகர்த்தாவாக கொடுத்து விட்டாங்க. அதில் தாங்க ட்விஸ்ட்டே வச்சுருந்தாங்க. அந்த முருகன் சிலையில் நான் எதிர்பார்த்தபடியே தான் இருந்து நடந்திருக்கு. ஏன்னா அதில் சிலையில் கேமரா அது இதுன்னு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதை கொண்டு வந்து கோர்ட்டில் இப்போ வந்து ப்ரூவ் பண்ணி போயிட்டாங்க. நம்மளோட வைஜெயந்தி கையில் நம்மளோட வீரா வந்து விலங்க மாற்ற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. வைஜெயந்திக்கோட போலீஸ் வேலையும் போனதுக்கு போச்சு. கடைசியில் வைஜெயந்தியும் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு கம்பி எண்ணெய் போயிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்மளோட சவுந்தரபாண்டியோட கிருபையாலையும் முருகனோட அருளாலையும் தான் நடந்துச்சு. அந்த முருகன் சிலையை கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது ஒரு நிமிஷம் நம்மளுக்கே முருகன் அருள் கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆச்சு. என்னென்னா முருகன் சிலையிலே இவ்வளோ டெக்னிக்காக வச்சு இதை செஞ்சுருக்கிறாங்க. ஜட்ஜ் அம்மாவே ஒரு விதத்தில் ஆடி போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.